வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. 30 வயது குழந்தை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதையை சிந்திப்போம். திவ்யா ஒரு சுட்டி பெண், நல்ல அறிவு வளம் மிக்கவள். சின்ன வயசுலேருந்தே நல்ல குணம், நல்ல அழகு பொருந்தியவள். பெற்றோருக்கு ஒரு பிள்ளை, ஒரு தம்பி, அனைவர் மீதும் அன்பு காட்டுவாள். நன்றாக படிக்கக்கூடியவள். பள்ளி படிப்பு, பள்ளியில் இறுதி ஆண்டில் விடுதியில் தங்கி படிக்க வேண்டியதாக இருந்துச்சு. நன்றாக படிக்கணும், சிறந்த எதிர்காலம் அமையணும். இதற்காக கொஞ்சம் பெற்றோரிடத்துலேருந்து அப்போ தான் விலகி செல்கிறாள். அங்கே சில விடுதியில் சில சங்கடங்கள்லாம் சந்திக்க வேண்டியதான் இருக்கும். அதையெல்லாம் கடந்து தான் போகணும். அதையெல்லாம் கடந்து அதன் பிறகு மேற்படிப்பு கல்லூரியில் நன்றாக படிக்கிறாள், நல்ல மதிப்பெண் எடுக்கிறாள். ஆனால் இந்த பெற்றோருடனான கொஞ்சம் உறவு, அதனுடைய உறவு பாலத்தினுடைய எல்லை விரிவாக ஆரம்பித்து விட்டது. அதுவும் தன்னுடைய தாயுடன் கொஞ்சம் விலகி இருக்க முடிவு செய்கிறாள். என்ன காரணம்? தாய் ஒரு அறிவுரை சொல்லி திட்டுவது அது வாடிக்கை, எல்லா தாயிடமும் உண்டு. அது பிள்ளையின் மீதுள்ள கோபமோ அல்லது வெறுப்போ அல்ல, அதிகப்படியான அக்கறை. தன்னுடைய பிள்ளை இப்படி இருக்கணும், அப்படி வளரணும், நல்ல பேர் வாங்கணும், நல்லா படிக்கணும், நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்கு போகணும். அதற்காக தாயோ தந்தையோ பிள்ளைகள் மீது கோபத்தை காட்டுவார்கள். அது உண்மையான கோபம் அல்ல, அது ஒரு பொய் கோபம்தான். ஆனாலும் பிள்ளைங்க அதை கொஞ்சம் பெரிதாக எடுத்துக்கொள்கிறது. ஒரு வெறுப்பை மனதில் வளர்க்க ஆரம்பித்து விடுகிறது. ஒரு காலகட்டத்தில் அந்த உறவில் தாய் மகள் உறவில் அந்த விரிசல் அதிகமாகிட்டே போகும். சூழ்நிலைகள் அப்படி, மேற்பு படிக்க வேண்டியது, வேலை வாய்ப்புக்கு போகிறது, அப்போ வெளியூரில் போயிட்டு அப்புறம் வெளிநாட்டில் போயிட்டு, இப்படியாக அந்த விரிசல் அதிகமாகிட்டே இருக்கும். அலைபேசியில் பேசுவாங்க, பழகுவாங்க, அதெல்லாம் பாசத்தை காட்டுவாங்க. இருந்தாலும் அந்த இடைவெளி அதிகமாகிட்டே இருக்கும். படித்து முடித்தாச்சு, வேலைக்கு போயாச்சு, அப்புறம் என்ன, திருமணம்.
தன்னுடைய பிள்ளைக்காக அந்த பூ பெய்திய நாள்லேருந்தே என்ன செய்வாங்க, கொஞ்சம் பணம், நகைகள் இதெல்லாம் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதற்காக பல திட்டங்கள்லாம் தீட்டி பணம் சேர்த்து வைக்கிறது, நகையை சேர்த்து வைக்கிறது. திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கு போகும்பொழுது ஒரு கற்பனை பண்ண வேண்டியது, ஆசையை மனதில் வளர்த்து கொள்ள வேண்டியது. தன்னுடைய பிள்ளைக்கு, பெண்ணுக்கு இப்படியெல்லாம் திருமணம் செய்து வைக்கணும், இப்படி ஒரு மாப்பிள்ளையை நாம் பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆசை கனவுகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பிள்ளைகிட்ட பேசுகிறாங்க. பிள்ளை வந்து கொஞ்ச நாள் பொறுங்க, நான் படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கிறேன், நான் பண்ணலைன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறேன். அப்புறம் படித்து முடிச்சுட்டு வேலைக்கும் போயாச்சு. அதன் பிறகு என்னப்பா நீ தான் வேலைக்கு போயிட்டே இல்லை, இப்போ கல்யாணம் பண்ணலாமா, எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையாக இருந்தால் பண்ணிக்கிறேன். அப்போ மாப்பிள்ளையுடைய பர்டிகுலர்ஸ், ஜாதகம், அந்த தகவல்கள்லாம் ஃபோட்டோவோடு அனுப்பிச்சும்போது அந்த பையன்கிட்ட நான் கூட பேசணும் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. சரி பேசு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்புறம் பேசி முடித்ததுக்கப்புறம் வந்து இல்லை, அந்த பையன் வந்து என்னுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற மாதிரி இல்லை, அவருக்கு அவ்வளவாக வந்து என்னுடைய அளவுக்கு அவருக்கு கொஞ்சம் நாலேஜ் குறைவாக தான் இருக்குது, ஸ்போக்கன்லாம் குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பெண் மறுக்கிறார். இப்படியாக 1 2 சாதகங்கள், அப்புறம் 10 20 சாதகங்கள் இப்படி போயிட்டுருக்கும் பொழுது எல்லாத்தையும் ஏதோ ஒரு காரணம் சொல்லி அந்த பெண் தட்டி கழிக்கிறாள். ஒரு அழகு தேவதை, சம்பாதிக்கக்கூடிய பெண், இந்த திருமண செயல்பாட்டில் அவளுக்கு ஈடுபாடு இல்லை அப்படிங்கிறத ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடியுது. இருந்தாலும் உலகம் என்ன பேசும், ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியத்துக்கு போகும்போது என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு அடுத்த வார்த்தை என்ன கேட்பாங்க, உங்கள் பொண்ணுக்கு திருமணம் பண்ணிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க. எப்போ பண்ணுவீங்க? வயசாயிருச்சு, என்ன ஏன் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட மகிழ்ச்சியோடு போவாங்க. அந்த மகிழ்ச்சியை அப்படியே தொலைக்கிற மாதிரியான அவருடைய கேள்விகள் இருக்கும். இப்படி நாளாக நாளாக என்ன ஆகும்னா ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறதையே தவிர்க்க ஆரம்பிச்சோம். ஏன்னா அங்கே போனால் ஒரு மன மகிழ்ச்சியோடு இருந்தால் நல்லாயிருக்கும். அங்கே போகணும் பொழுதே வந்து இது போன்ற சிக்கல்கள் சங்கடங்கள் ஏற்படுகிறது என்கிற போது அதை தவிர்க்க ஆரம்பித்து. அப்புறம் ஒரு கட்டத்தில் அப்பா வந்து தாய்க்கும் மகளுக்கும் இடையில் உறவு பாலமாக இருந்து பேசுகிறார். அவராலையும் தன்னுடைய மகளை புரிந்து கொள்ள முடியவில்லை.
உட்கார்ந்து பேசும் பொழுது, அப்பா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் கொஞ்ச நாள் போகட்டும், அப்படியே இல்லைனாலும் பரவாயில்ல, ஏன்னா இந்த உலகத்தில் 140 கோடி மக்கள் தொகை இருக்குது. இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டால் தான் இந்த நாட்டில் மக்கள் தொகை வேணும் உயர்த்தணும் அப்படிங்கிற ஒன்றும் கிடையாது. இவ்வளவோ பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க. இதனால் வந்து நான் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒன்றும் கட்டாயம் இல்லை, எனக்கு எப்போ தோணுதோ அப்போ நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பக்குவமாக எடுத்துரைக்கிறேன். தந்தை ஓரளவுக்கு சமாதானமாகிறார், தாய் சமாதானம் ஆகவே இல்லை. ஏன்னா பல நாள் கனவு, தன்னுடைய பிள்ளையை பெண்ணை எப்படியெல்லாம் வந்து ஒருத்தருக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், எப்படி எப்படியெல்லாம் அந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று பல நாள் கனவு. அதை எளிதில் விட்டுவிட முடியாது. இந்த உலகத்தோடு ஒட்ட ஒழுக வேண்டும் இல்லையா? எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகம் எப்படி போயிட்டுருக்குதோ அப்புறம் அதில் நம்மளும் போகணும்ல. அதனால் தாயினால் அதை ஏற்றுக்கவே முடியல. பெண்ணுக்கிட்ட சண்டை கட்டுறாங்க, பேசுகிறாங்க. பெண் வந்து ஒரு கட்டத்தில் சொல்லிடுறான், அம்மா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், பண்ணிக்கலைன்னு சொல்ல, ஆனால் அது எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் நான் பண்ணுவேன், என்னையை வந்து கட்டாயப்படுத்தாதீங்க. இல்லை இல்லை அப்படி தான் வந்து கட்டாயப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுவேன். ஏன்னா அந்த பெண் வந்து வெளிநாட்டில் கொஞ்ச நாள் வேலை பார்த்து இருக்குது, படிப்புக்காகவும் வேலைக்காகவும் போயிட்டுலாம் வந்திருக்கு. அது ஒன்றும் அதுக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. அதனால் அம்மாட்ட சொல்லிருச்சு, நீங்கள் ரொம்ப கட்டாயப்படுத்துனீங்கன்னா நான் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுவேன், ரொம்பவும் தொல்லை பண்ணீங்க, என்னால் பொறுக்க முடியலை அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கும் நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பெண்ணால் அம்மாவில். அப்போ தாய் வந்து தன்னுடைய மகளை, அந்த 30 வயது மகளை ஒரு குழந்தையாக தன்னுடைய மடியில் படுக்க வைத்து, மன்னிச்சிட்டு கண்ணு, இனி நான் வந்து உனக்கு தொல்லை கொடுக்க மாட்டேன், உன்னுடைய மனதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன், எனக்கு வந்து இந்த ஊர் உலகம் முக்கியம் இல்லை, நீ தான் முக்கியம், உன்னுடைய விருப்பம்தான் எனக்கு முக்கியம், உனக்கு எப்போ விருப்பமோ நீ அப்போ சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகளுக்கு ஆறுதலையும் தேர்தலையும் ஒரு நம்பிக்கையும் ஊட்டினால் அந்த தாய்.
அறிவுடையார் ஆவதறிவார், அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அறிவுடையார் பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க, அதன்படி நடந்து கொள்வார்கள். அறிவிலார் தான் வந்து ஏன்னா ஏதோ இல்லாமல் நடந்து போயிடும் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. அதனால் அறிவோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும், சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த அருமையான தகவல்கள், குட்டி கதை உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.